காக்கா வலிப்பு கார்த்தின்னு பேரை வச்சுட்டாங்க. நான் போகும்போது வரும்போதெல்லாம் அங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸு சின்ன பசங்க அப்படின்லாம் பார்க்கும்போது இதை போகிறான் பாரு காக்கா வலிப்பு கார்த்தி. இது என்னுடைய மனசை இதை கேட்கும் போது எனக்குள்ள இந்த மனசு ரொம்ப காயப்பட்டுருச்சு. நம்ம இப்படி நம்மளை வந்து இந்த மாதிரி கேலி பண்ணுற அளவுக்கு நம்மளை வச்சுட்டாங்களே, இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ட்டு நான் வீட்டில் என்னுடைய ரூமுக்கு தனி ரூமில் தனியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். யாரையுமே எனக்கு பிடிக்காது. போக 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 அந்த இன்ஃபீரியாரிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி எனக்குள்ள போராட்டம் மன ரீதியாக வந்து, ஏன்னா என்னை காயப்படுத்தப்பட்டேன், இந்த மாதிரி கிண்டல் பண்ணதுனால, என்னை பரியாசம் பண்ணதுனால நான் காயப்படுத்தப்பட்டு தனிமை, இனிமேல் மனுஷங்களே வேணாம், யார்கிட்டையும் நம்ம பேசக்கூடாது. ஸ்கூலுக்கு போனால் கூட கிளாஸ் ரூம்ல இருந்துட்டு யார்கிட்டையும் பேச மாட்டேன். டீச்சரே கேட்பாங்க, ஏன் பேச மாட்டேன், யார்கிட்டையும் ஏன் பேச மாட்டேன்னு. ஏன்னா இவங்க எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்கன்ட்டு நான் யார்கிட்டையுமே பேச மாட்டேன். அப்போது ஒரு நாள் ஒரு ஸ்கூல் ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்ணுறேன். அப்போ ஃபோன் அந்த ஃப்ரெண்டு அட்டன் பண்ணுறான். அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுற ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஃபோன் பண்ணுறேன். அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா அந்த ஃபோன் எடுக்கிறாங்க. அப்போ நான் வந்து ஹலோ யாருன்னு கேட்டாங்க. நான் கார்த்திக் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன். அப்போ அந்த அம்மா எந்த கார்த்தி, காக்காவலி கார்த்தியான்னு கேட்டாங்க. அப்போ அவன் என்னன்னு போய் வீட்டில் அவங்க அம்மாட்ட சொல்லியிருந்தா அவங்க அம்மா வந்து என்னை இப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஊண்டாகி இது மன உளைச்சலுக்கு போய் செத்து போயிடணும், நம்ம எப்படியாவது மறிச்சு போயிடணும், இது ஒரு வாழ்க்கையே இல்லை, இந்த வாழ்க்கையை எனக்கு பிடிக்கலை, நம்ம வந்து ஒரு வியாதிக்கார பிள்ளையா இருக்கோம். ஒரு பக்கம் வீட்டில், இன்னொரு ரூம்ல எங்கள் அப்பா அம்மாவும் கடவுளே எனக்கு இப்படி ஒரு வியாதி உள்ள பிள்ளைய கொடுத்துட்டியே அப்படின்னு புலம்பி அழுவாங்க. அதை பார்த்தோன்னே அப்பா அம்மாவும் நான் பாரமாயிட்டேனே, அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும், பிள்ளைங்க பிறந்தா இந்த பிள்ளை பார்த்துப்பான், இந்த பிள்ளை என்னைய நல்லா பார்த்துப்பான், எதிர்காலத்தில் நல்லபடியாக வச்சுருப்பான்னு தானே அவங்க ஆசைப்படுவாங்க. ஆனால் அவங்களுமே இப்போ மனசு உடஞ்சி போயிட்டாங்க. அப்போ இந்த உலகத்தில் எனக்கு வாழணும்னே எனக்கு விருப்பம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ அதுலேருந்து எப்படியாவது தற்கொலை செஞ்சு மறிச்சு சேர்த்து போகணும், இதுதான் என்னுடைய பயங்கரமான நோக்கம். அது போல நான் வந்து ஒரு தரம்